ஓகே, வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பார்க் யாருக்கும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு 6-8 மாதம் முன்னாடி இந்த பார்க்கில் ரெகுலராக நான் வாக்கிங் வந்துருந்தேன். கொஞ்ச நாள் நான் வாக்கிங் போகிற பார்க் கூட இந்த பார்க் வந்து ஒரு 5 மடங்கு பெருசு. எவ்வளோ லென்த் இருக்குது பாருங்கள். சரி, வந்தேன். முடிய போது ஒரு 10 ரவுண்டு. இது 10 ரவுண்டு சுற்றினா அது 25 ரவுண்டு சுற்றின மாதிரி. அவ்வளோ பெரிய பார்க் இது. முடிச்சிட்டேன். ஒரு 9வது ரவுண்டு முடித்து 10வது ரவுண்டு போக போகிறேன். சும்மா வார்ம் அப் பண்ணிவிட்டு முடிச்சுட்டு தம்பிக்கு டிஃபன் வாங்கிட்டு போகணும். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இந்த பார்க் ஆக்சுவலாக ரொம்ப பெரிய பார்க்கு. அதான் 5 மடங்கு பெருசுன்னு இல்லையா, நல்லாயிருக்கும். பட் நம்ம வீட்டாண்டேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் வரணும். நம்ம வீடுனா டக்குன்னு சூரி ஃபோன் பண்ணால் உடனே வீட்டுக்குள்ளே போயிடுவேன். இது அவ்வளோத்தில் வண்டி எடுத்துன்னு போகணும். இந்த பார்க்கில் வந்து இந்த சீட் எனக்கு இங்கே ஒரு இந்த இடம் வாங்க, இந்த சீட் இது வந்து நம்மளுக்கு மறக்க முடியாத இடம். இதுவும் இந்த சீட்டும். ஏன்னா மரியாள் சொல்லிட்டு ஒரு படம் பண்ணேன் நான். அந்த மரியாள் படம் பண்ணுறப்போ ஷார்ட் ஃபிலிம் இங்கே தான் பண்ணியிருந்தேன். அந்த மரியாள் படம் தேசிய தென்னிந்திய திரைப்படத்தில் அவார்டு வாங்கியிருக்கு. அப்புறம் வந்து டொரண்டோ தமிழ் சங்கம் அதுலேயும் அந்த பிக்சர் வந்து அவார்டு பிக்சர் வந்து அவார்டு வாங்கியிருக்கு. அது பண்ணது டைரக்டர் ரெமி. அது எப்போ தேட்டர் ரிலீஸ் ஆகும்னு தெரில. ஆனால் இந்த பார்க்கில் தான் நான் அது பண்ணேன் ஆக்சுவலாக. ஸோ இந்த பார்க்கு மறக்க முடியாது. கொஞ்ச நாள் முன்னாடி வாக்கிங் கூட இங்கே நல்லா வந்துருந்தேன். அப்பா இறந்தப்பறம் வாக்கிங் என்னால் வர முடியல, அப்படியே விட்டுட்டேன். பெரிய பார்க்கு முடிச்சிட்டேன். இதில் வந்து 10 ரவுண்டு போகிறது, அது வந்து 25 ரவுண்டு போன மாதிரி. ஆமாம், கால் வலிக்குது. சரி, இன்றைக்கி ஈவினிங் வாக்கிங் வர வேண்டாம் தான் நினச்சேன். சரி, கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்த மாதிரி சொல்லிட்டு வந்துட்டேன். கொஞ்சம் பரவாயில்ல, உடம்பு கொஞ்சம் வலி கம்மியாக இருக்குது. அந்த குதிக்கால் வலி தான் வலிச்சுன்னு இருக்கு. அது மாதிரி சியா சீட்ஸ் 4-5 கடையில் கேட்டேன், எங்கேயும் கிடைக்கல. ட்ரை பண்ணிடுறேன், அது கிடைச்சா நல்லாயிருக்கும். ஒரே அடியாக வாக்கிங் போக தேவையில்ல, ஒரே அடியாக ஜம்ப் பண்ண தேவையில்லை, ஆவரேஜாக பண்ண சொல்லியிருக்கிறீங்க, அதான் பண்ணிகிட்டு இருக்கேன். ரொம்ப ஸ்பீடாக நடக்கலை, ரொம்ப ஸ்லோவாக தான் நடந்துட்டு இருக்கேன். இந்த மரியாள் படம் நான் இங்கே பண்ண இல்லையா, அதோட கிளிப்பிங்ஸு எனக்கு இல்லை. அந்த அவார்டோட சர்டிஃபிகேட் இருக்குன்னு நினைக்கிறேன். அதில் நான் இதில் ஜாயின் பண்ணுறேன் பாருங்கள். நல்லா நல்ல படம். அதில் நான் வந்து ஒரு அப்பா கேரக்டர் பண்ணியிருந்தேன் ஒரு குழந்தைக்கு. பயங்கரமாக அழுவேன் இந்த பார்க்கில், அப்படி தாரதாரையாக அழுவேன் ஒரு சீன். அந்த படத்தில் ஒரு 4-5 இடத்துல நான் வருவேன். அது எப்போ ரிலீஸ் ஆக தெரியல அந்த படம். படம் பேர் மரியாள், சூப்பராக இருக்கும். டாக்குமெண்ட்ரி ஃபிலிம், டைரக்டர் ரெமி பண்ணியிருக்காரு. அந்த கிளிப்பிங்ஸ் இல்லை என்கிட்ட, பட்டு இது அதோட சர்டிஃபிகேட் இருக்கு, நான் அதில் ஜாயின் பண்ண முடியுமான்னு பார்க்குறேன். Okay, thank you.
வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு நீக்க காப்பி நாய் நாய்க்கு இட்லி தோசை வேணும்.
அப்பா அம்மா நல்லா இருக்கான்னு கேட்குறேன் இல்லையா? நீங்கள் நல்லா இருக்குன்னு கேட்டியா?
நீக்க நாளைக்கு சரி.
கேட்கணும்ல. அதில் ஒன்று. அப்புறம் அம்மா அப்பா நல்லா இருக்கிறாங்களா? ஓகே.
நீக்க நாளைக்கு
ஆ
அப்பா அம்மா நாளைக்கு
ஆ
நான் சாப்பாடு இட்லி தோசை வடக்கை உப்புண்டா.
ம் உப்புண்டை உப்புண்டலாமா செய்கிறீங்க?
தோசை.
ம் ம் வாங்க
துண்ணுங்க, வாங்க வாங்க துண்ணுங்க.
சாப்பிடுங்க.
துண்ணுங்க ஆவி.
துண்ணு சாப்பிடுங்க வராது அவங்களுக்கு. ம்.
பா இட்லி கபா பா இட்லி கமா உன்னைய தந்திய தைய அது கிழமை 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 தா
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே என்றும் உமக்கே நாம் நன்றி சொல்லுவோம்.
கிழமை.
ம். பிரியா அக்கா இப்போ பேசணும் உங்ககிட்ட ஃபோனில்.
ஆ அத்தா
எப்போ? இப்போ பேசுனாங்களா? ஹாய் பிரியா சிஸ்டர், ரொம்ப ரொம்ப thanks.
ஐபியா ஐபியா.
ஆ right, okay. அப்புறம் காயத்ரி சிஸ்டர் கேட்டாங்க ஒன்று. ஹாய் காயத்ரி சிஸ்டர், நல்லா இருக்கீங்களா?
காயத்ரி காய்.
ஆ right, okay okay. அப்புறம் மோகன் சொல்லி ஒருத்தர் கேட்டார். ஹாய் மோகன். மோகன்.
மோகன்.
ஆ
ஐ மோகன்.
ம். நீ டேட் சொல்லிட்டல காலையிலேயே? டேட் சொல்லிட்டியா நீ காலையிலேயே?
சொல்லு.
ஆ right, okay. இப்போது நான் பார்க் வாக்கிங் போயிட்டு வந்தேன். வர வழியில் ஒரு பெரியவர் இருக்கும், ஒரு 60 வயசு இருக்கும். அவர் பாட்டு ஓரத்தில் நடந்து போயின்னு இருந்தார். ரெண்டு பசங்க பைக்கில் பயங்கரமாக ஆரம்பிச்சாங்க. அதாவது கொஞ்சம் நஞ்சம் ஆர்னு கிடையாது, ஓவர் டேக் பண்ணி பயங்கர ஆரம்பிச்சு அந்த தாத்தா அவர் 60 65 வயசு மேலே இருக்கும். அவர் இடிக்கிற மாதிரி போனாங்க. அவர் ஒன்றும் சொல்ல, டேய் பார்த்து போடான்ட்டார், அவ்வளோதான். இறங்கி வந்து அந்த அவர் பெரியவர் வந்து என்ன திட்டு திட்டுறாங்க. ரெண்டு பசங்க அந்த என்ன சொல்லுவாங்க, அந்த கட்டிங்கெல்லாம் ஒரு மாதிரி வச்சுன்னு டிஃப்ரெண்ட்டாக இருப்பாங்களா புள்ளிங்கோ, அந்த மாதிரி இருந்தாங்க. அவங்க இறங்கி வந்து அவர் அடிக்காத குறை, என்னால் ஒன்றும் பண்ண முடியல. பாப்பா உடுப்பா உடுப்பா உடுப்பான்றேன். என்னால் வீடியோ எடுத்தால் தப்பாயிடுமான்னு தெரியல. உடுப்பா உடுப்பான்றேன். எகிரிப்ப அந்த தாத்தா அவர் ஒன்றும் சொல்ல, டேய் பார்த்து போடா ஓரம் பார்த்து போடான்னு சொன்னேன், அவ்வளோதான். வேறு எதுவும் சொல்ல. நான் பக்கத்தில் இருந்தேன். வந்து அடிக்க வராங்க. அதுக்குள்ள 4-5 பேர் வந்துட்டாங்க. வந்து அந்த பசங்களை தெத்தி விட்டாங்க. அந்த பசங்க போயிட்டாங்க.
இதான் இந்த காலத்தில் வந்து அவர் நேர்மையாக ஒரு ஓரத்தில் போயிட்டு இருக்காரு. இவங்க எடாகுடமாக போயிட்டு அப்படி இடிக்கிற மாதிரி போயிட்டு ஹார்ன் அடிச்சுன்னு போயிட்டு கேட்டதுக்கு பெரியவர் அடிக்க வராங்க. ஒன்றும் பண்ண முடியல என்னால், சத்தியமாக எதுவுமே பண்ண முடியல. ஒரு நான் போலீஸ்காரனாக இருந்தால் கூப்பிட்டு பலார் பலார் அடிச்சு எதுனா ஒன்று பண்ணியிருப்பேன். சில இடத்துல நம்மளை கையாலாகத்தனம்னு சொல்கிறேன் இல்லையா, அதுதான் இது. எதிர்த்து கூட கேட்க முடியாது. எதிர்த்து கேட்டால் அவனுக்கு எனக்கு சண்டை ஆகும், அவன் என்ன அடிப்பான், இல்லை நான் எனக்கு எதனா ஆகணும். அடுத்த எனக்கு ஒரு ஃபேமிலி இருக்குது, தம்பி இருக்கான், ஒய்ஃப் இருக்கான்.
வாடகன்
அது இவ்வளோ பார்க்க அதுக்கோசரம் அப்படியே அமைதியாக என்ன பண்ணுன்னு தெரியாமல் அப்படியே மூச்சு நின்று கஷ்டமாக இருந்துச்சு.
வாடகன்
இந்த காலம் அந்த மாதிரி ஒரு ஒரு கொடுமையை பார்த்தா கூட தட்டி கேட்க கூட முடியாது. அவங்கவுங்க அவங்க ஃபேமிலி இருக்குது, எல்லாருக்கும் கோவம் வரும். எனக்கு தான் கோவம் வரும். அடிச்சு ஒரு பயணமானு தோணும். ஆனால் அடுத்தடுத்து வீட்டில் தம்பி இட்லி ஊற்றணும், மேலே ஒய்ஃப் இருக்காங்க, பசங்க இருக்காங்க, பேரன் இருக்கான், இதெல்லாம் பார்க்கணும். எல்லா சூழ்நிலை அப்படி தான். அடுத்தடுத்து கமிட்மெண்ட் இருக்கிறதால சைலண்ட்டாக போகிறாங்க. இந்த காலம் அந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நடந்தது எனக்கு அது செம்ம கோவம் வந்துச்சு, ஒன்றும் பண்ண முடியாது என்னால். என்ன பண்ணுறது? அதாவது நான் உங்களுக்கு கொஸ்டின் கேட்குறேன், சொல்லுங்கள். இப்போ நீங்கள் லாரி ஓட்டின்னு போகிறீங்க, லாரி ஓட்டின்னு வேகமாக போகிறீங்க. போயினே இருக்கிறப்போ சாலையில் ஒரு 10 பசங்க விளையாடிட்டு இருக்காங்க. அது சாலை பக்கத்தில் ஒரு பார்க்கில் ஒரே ஒரு குழந்தை விளையாடிட்டு இருக்கு. நீங்கள் வண்டியை லாரியை வேகம் ஓட்டுன்னு போகிறீங்க. லாரியில் வந்து பிரேக் டவுன், பிரேக் ஃபெயிலியர். இப்போ நீங்கள் வேகம் போகிறீங்க, லாரி நிறுத்த முடியல, இடிக்க தான் போகிறீங்க, இடிக்க தான் போகிறீங்க, கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. அந்த 10 பசங்க இருக்காங்க, அவங்க மேலே இடிப்பீங்களா? இல்லாட்டி ஒரே ஒரு பசங்க விளையாடிட்டு இருக்காங்க, ஒரே ஒரு பையன், அவன் மேலே போய் இடிப்பீங்களா? உங்களுக்கு டைம் கொடுக்குறேன், சொல்லுங்கள். வேகமாக போகிறீங்க, லாரி கண்ட்ரோல் போட்டுச்சு, 10 பசங்க இருக்காங்க, இங்கே ஒரு பையன் இருக்காங்க. லாரி இப்படி திருப்பினா பையன் மேலே இடிக்கலாம், நேராக போனால் 10 பசங்க மேலே வச்சிடலாம். நீங்கள் யார் மேலே கார் இடிப்பீங்க? சாரி, லாரி இடிப்பீங்க சொல்லுங்கள். என்ன நினைப்பீங்க? 10 உயிர் போகிறதுக்கு ஒரு உயிர் போகிற நினைக்கிறீங்களா இல்லையா? நினைக்கிறீங்களா இல்லையா? அதுதான். சாலையில் 10 குழந்தைங்க விளாட்றாங்க, நேர்மையாக பார்க்கில் ஒரு குழந்தை விளையாடுது.
கை காய்ச்சல் வேணும்.
இரு சூரி, நான் மறந்துட போகிறேன். 10 பசங்க சாலையில் ரூல்ஸ் இல்லாமல் விளையாடிட்டு இருக்காங்க. ஆனால் ஒழுங்காக நேர்மையாக ஒரு குழந்தை வந்து பார்க்கில் விளையாடிட்டு இருக்கு. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? 10 குழந்தை மேலே ஏற்றாமல் அந்த ஒரு குழந்தை மேலே தான் ஏற்றுவீங்க. இந்த காலத்தில் நேர்மையாக இருக்கிறவங்க மேலே தான் இந்த மாதிரி கஷ்டங்கள் வன்முறைகள்லாம் வரும். கேட்டுங்களா? நீங்களும் சொல்லுங்கள். ரோட்டில் விளாட்ற பசங்க அங்கே மேலே ஏற்றாமல் இங்கே மேலே ஏற்றுறாங்க. 10 பசங்க போகிறது ஒரு இந்த மாதிரி தான். சில பேரை காப்பாற்றுறதுக்கு ஒரு அப்பாவிகள் பலியாக்கப்படுகிறார்கள். அவ்வளோதான். இந்த சொசைட்டியே அப்படி தான். நேர்மையாகவும் நீதியாகவும் நியாயமாக இருந்தால் நம்மளை தூக்கி போட்டு சாப்பிட்றோம். அதே கதை இப்போ நடந்துச்சு. அந்த பெரியவர் வந்து அந்த பசங்க திட்டிட்டு போனாங்க. மனசு கஷ்டமாக இருந்துச்சு. அதை சொல்ல நினச்சேன். இப்போ சொல்லு சொல்லி இவன் சொல்லுங்க, சொல்லு. இப்போ இவன் கதை சொல்கிறான்.
லாரி ஓட்டும் கட்ட கட்ட செல்லு
லாரி ஓட்டினா
கட்ட கட்ட சொல்ல வேணும்.
கட்ட கட்ட சொல்ல வேணும்னா sir car lorry.
கண்
Oh right, okay okay. Car lorry ரொம்ப நேரம் ஓட்டினா முதுகெல்லாம் வலிக்கும், கட் கட் பண்ணுவாங்க இல்லையா? கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். அவனுக்கு புரிஞ்ச அளவு அதான் சொல்கிறான் அவன். சரி, கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு, ஊட்டி வரணும்.
வெயிட் வெயிட்
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. எத்தனை பேர் நினச்சிங்க அந்த லாரி ஓட்டுறது எப்படின்ட்டு? நான் சொன்னது கரெக்டாக யோசிச்சு பாருங்கள். மனிஷம்மா ஃபோன் பண்ணாங்களா காலையில்? பேசுனியா? Good night.
பொண்ணுன்னு
பொட்டு வைக்க மாட்டேன் நம்பர்.
ஆத்தப்பியா
இந்த கண்ணு மூடு, கண்ணு மூடு, கண்ணு மூடு. ஓம் சக்தி அதிபரா சக்தி, ஓம் சக்தி அதிபரா சக்தி, வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, ஓம் நம சிவாய. Okay, good night.
பொண்ணுன்னு
நாளை
நான் பார்க்க நம்ம பார்க்க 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 பொத்து பொத்து முண்டு போ, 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 பொத்து பொத்து முண்டு போ.
ம் ம் ம். குட் நைட்.
பொண்ணு
மல்லிப்பூ சொல்லினே இருந்தா என்ன அர்த்தம்? பெரிய பாட்டா? Good night, good night.
பொண்ணு அல்ல பார்க்க கப்பா கப் கப்.
நாளை பார்க்கலாம்.